ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி குவைத் சம்மந்தமான ரொம்பவே முக்கியமான தகவல்லாம் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. சவுதி அரேபியாவில் 1445 2024க்கான ரம்லான் பிறை காணப்பட்ட காரணமாக எக்ஸ் தளத்தில் இதை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஹோலி மஸ்ஜிதுகள் வந்து பதிவிட்டிருக்கிறாங்க. இதன் விளைவாக பார்த்திங்கன்னா ரம்லான் வந்து திங்கட்கிழமை இன்ஷால்லா ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மார்ச் 11 அன்று தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகிருக்கு. அதாவது ஞாயிற்றுக்கிழமையான இன்று பிறை தென்பட்ட காரணத்துக்காக நாளையிலேருந்து நோன்பு ஸ்டார்ட் ஆகுது. இப்போது இசா தொழுகை எப்போ தொழுகிருக்காங்கன்னா அதனை தொடர்ந்து இரண்டு புனித மசூதிகளுமே தராவி தொழுகை வந்து நடைபெறும் அப்படிங்கிறது தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் ரம்லான் பிறை காணப்பட்டதை தொடர்ந்து இப்போது அமீரகத்திலும் பிறை பார்க்கப்பட்டிருக்கிறதா அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனால மார்ச் 10, அதாவது இன்று ஷாபான் மாதத்துடைய கடைசி நாளாக இருக்கும் என்பதனால் ரம்லான் மாதம் நாளை முதல் தொடங்குது அப்படின்னு தகவல் வெளியாகிருக்கு. மக்ரிப்க்கு பிறகு இந்த பிறை பார்க்கும் குழுக்கள் ஒன்றாக கூடி பிறை வந்து பார்த்துருக்குறாங்க. இதனால பொதுவாக சவுதி அரேபியாவில் பிறை பார்க்கப்பட்டாலே அமீரகம், குவைத், கத்தார், பஹ்ரைன் போன்ற நாடுகளும் இதை பின்பற்றும், சவுதியை பின்பற்றும் அப்படின்னு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி குவைத்லேயும் வந்து பிறை பார்க்கப்பட்டு நாளை நோன்பு ஆரம்பிக்குது அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா குவைத் குடிமகன் ஒருவர் முபாரக் அல் கபீர் கவர்னரேட்டில் இருக்கிற அதிகாரியிடம் இன்று வந்து புகார் அளித்திருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய சகோதரரே தனக்கு சொந்தமான 13 வாகனங்களுக்கு வேணும்னே தீ வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டியிருக்கிறாரு. சட்ட அமலாக்க அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த சம்பவத்தை தீ வைப்பு மற்றும் சொத்து அழிப்பு வழக்காக உடனடியாக ஆவணப்படுத்தியிருக்கிறாங்க. மேலும் இது சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வழக்கறிஞருக்கு அனுப்பியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல முக்கியமான தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பை.